எடுத்துடணும்ப்பா.
கரெக்டாக இருக்குமா?
மேலே இருக்கும், உள்ளே இருக்காது.
எப்படி உடைக்கிறேன்?
கொழுப்பெல்லாம் அதை மட்டும் கழுவிடும்.
எப்படி உடைக்கிற?
நான் சொல்லித்தரேன். ஒரு உடை ஒரு உடை.
எப்படி வரணும் சொல்றியா? நல்லா உடைய மாட்டேங்கிறேன்.
என்னடா விக்கி உடைக்க முடியலையா?
மல்லு கட்டுற.
உடை
டேய் இங்கிட்ட வச்சு உட. இதை இப்படி இப்படி.
நான் கூட பிடிச்சி உடச்சிக்கிட்டு இருக்கானாட்டு.
இந்தாடா வீடா.
என்னடா சேஸ்
அலசும் போது அப்புறம் அங்கிட்ட அலசிக்கிறோம்.
எங்கே போயிட்டு தான் இருக்கு. இது என்னடா
விக்கி வாங்கி அடிச்சுட்டு வரா.
தலப்பா கட்டலாம் பயங்கரமாக இருக்காப்பா. எப்பா
என்னடா சொல்கிறேன்?
விக்கி நண்டுக்கு வால் இருக்கா?
ம் ம் நமக்கே வாள் இருக்கும்போது நண்டுக்கு இருக்காதடா. நம்மளுக்கு வாள் இருக்குது தெரியுமா இல்லையா? என்ன முறை இருக்கா இல்லையா? இருக்குல்லடா.
நீங்கள் சொன்ன சரிதாங்க.
இப்போ என்ன விக்கி இந்த வாழை கட்டியா காட்டுறாக்கி.
அது உள்ளேக்குள்ள இருக்கு தம்பி.
இல்லைங்க இருக்கா. சிவகங்கையில் கண்ணாடி நேரம் ஃபஸ்ட்டு பிரைஸோடா பயங்கரமா.
போதும் போதும்.
ஏய், சட்டியில் மண் இருக்குடா. இல்லை விக்கி சேர்த்து போயில, சட்டியில் மண் இருக்குடா.
அது காலை கீழே நிட்டு அதை கொடுக்க புள்ள எடுத்துட்டு காலை கீழே போட்டு
சாமாங்க.
என்ன கொஞ்சம்
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம்.
கரண்டியை வச்சு கிண்டிக்கலாம். நீ காலை விடுங்க, அதை எப்படி கிடந்துட்டு
பட்டை மிளகா போட்டுக்கிடுவோம். தக்காளி இந்த நேரத்தில் தக்காளியை போட்டு நல்லா வேக விடணும். நேற்று பிரச்சனை போடுவாங்க,
போடவா? நண்டை போடுவோமா?
போட்டு கொடுப்பான்.
சட்டி பத்துமான்னு தெரில. இதே கிடந்த சட்டி ஊரில் கவுத்தி போட்டிருந்தாங்க, அந்த சட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஒன்றும் தெரியக்கூடாது. உப்பு கரெக்டான அளவு. நண்டு நல்லா வேகிறதுக்கு மூடி வச்சுக்கிடுவோம்.
நான் காசு போட்டு விட்டேன், 35 ரூபா போட்டு விட்றேன். ஆ சரி. கிணவு
நண்டு ஒரு
முடியுமா? ஆ
இரு என்னத்தை முன்ன மூடி என்ன அது வெந்துருச்சு நண்டு.
கூடு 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 கூடு. நல்லா கிண்டி.
சப்பாத்தியை உருட்டிக்கிட்டு நக்கிது.
உருளைக்கிழங்கு மடிச்சு ஃபஸ்ட்டு சப்பாத்தி.
ஆட்டாடாடா கிரேவிடா.
சப்பாத்திக்குள்ள ஃபஸ்ட்டு நண்டை
காய்ச்சல் சளி எதுவுமே இருக்காது நம்மளுக்கு. இந்த மழை சீசனுக்கு, இந்த பனி சீசனுக்கு இதுதான் கரெக்டான ஒன்று. ரெடி ஆயிடுச்சுங்க சாப்பாடு. நண்டு கிரேவி சாப்பாடு
எப்படி கல் எடுத்துட்டு வந்துடுவா போயிட்டு வரேன்.
இல்லை, முதல்ல சப்பாத்திக்கு சப்பாத்தி சுடலான்னு பார்த்தா தோசைகள் எடுத்துட்டு வர மறந்துட்டான்.
என்னடா ஏதோ ஸ்டோரி வச்சிருந்தேன், இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கானே.
நம்ம கிடைச்ச டைல்ஸ் கல்லு தான்.
இப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு.
இதில் நம்ம சமைச்சு சப்பாத்தி சுட்டு சாப்பிட போகிறோம்.
அவங்க மாப்பிள்ளை கொட்டு மாப்பிள்ளை வரலையா?
எம்புட்ரா ஊத்துற நீ சப்பாத்தி வை. கொட்டு ஒரு வருஷம் தானா? ஒரு வருஷம் வந்துடுவானா?
ஒரு வருஷம் தானா?
போதுமா? என்ன ஊற்றவா?
அதுக்கெல்லாம் இங்கே கல்யாணம் வாவான்னு கூப்பிட்டுருமா? அதுக்கு
ஒரு வருஷம் தான் அவங்களுக்கு தான்.
எந்த வீட்டுக்கு தக்காளி
இல்லை, எம்புட்ரா ஊத்துறா
சப்பாத்தி கீழே ஊற்றுறாங்கடா.
மொத தடவை விடு.
மேலே வைடா, சும்மா
ஓடுது.
வைக்கவா?
வை வை வை.
கத்தி வச்சு இருக்கணும்.
ஒட்டிக்கிறா அதில். யாருக்கு தெரியும் ஒட்டிக்கிறா போச்சு.
என்ன ஊற்றிங்க ஒட்டாது.
கத்தி வச்சு இருக்கணுமா? என்ன போதும். அது மேலே கொஞ்சம் வந்துருங்க. அது
எங்க ThalappaFoodieன்னு போடுறான். இன்ஸ்டால தான் வரும் தலப்பான்னு போட்டா. புட்டி புட்டி
தெரியும் தெரியல உனக்கு. குரா செத்த வயல
என்னடா இது இப்படி இருக்க? பண்ற ஊருக்கு அப்புறம் என்ன போறாங்க?
உண்மையாடா மூஞ்சி இதே மாதிரி சரி இவன் மாதிரி இருக்காடா.
யாரு சான்ஸ் இல்லாம இருக்கான். டபிள்யூ விட்டு வெளியே போயிட்டாங்கடா.
கேன்சர் மாதிரி இருக்கடா.
கேன்சரா?
கேன்சர் அந்த மாதிரி.
சான்ஸ் இல்லை நீ கேன்சர்.
என்ன இருக்குண்ணா மூஞ்சி உனக்கு மாறியா இருக்கா? சின்ன
எவன் கேட்டாலும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லணும்.
சின்ன பிள்ளை மாதிரி தான் இருக்கேன்.
அப்படிதான் சொல்லணும்,
உடம்பு சரியில்லை, வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ரொம்ப.
பட்டி விடா.
அப்படிதான் சொல்லணும். கேட்டா உடம்பு சரியில்லை அதே அப்படி சொல்லிக்கணும்.
உடம்பு சரியில்லைன்னு சொல்லக்கூடாதா, சீக்கிரம் வந்து நினைச்சிருவாங்கடா.
அப்படிதானே சொல்லணும்.
வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி முடிச்சு விட்றா.
ஆ அவ்வளோதான். கபடி பிடிக்க 50 கிலோ வெயிட்.
ஆனால் இங்க அடிக்கிறா.
அங்கே போகும்போது அங்கே வந்து பயங்கர ஒர்க் அவுட்டில் இருந்தேன். இங்கே வந்தாலும் சும்மா தெரியுறேன்னா.
சப்பாத்தியை போடுங்க.
வைடா விக்கியே.
நல்ல சப்பாத்தி
கைடா வச்சு.
மேலே தலையிடு. ரெடி.
என்னடா இருக்கு? நான் வந்தேன்டா சங்கரன் கோயிலுக்கு.
சொல்லவே இல்லையடா.
சொல்லி அப்போ அங்கேதான் இருந்தியா?
ஒன்றரை
ஒரு டைம் வந்து சேலத்துக்கு வந்துட்டு போன் அடிக்கிறாங்க. சேலத்துல நண்பா இருக்கேன், எங்கே இருக்கேன் நீங்கள்?
ஒரே அடிச்சு விட்றான்.
அடிச்சுனா இல்லையாம்ல?
மல்லு
எவ்வளோ சங்கரம் ஏதோ நாளை பின்னாடி வந்துடுறேன் வளர்ப்பாங்க.
இதெல்லாம் தெரியுமாடா நம்மளுக்கு? புரட்டா மாதிரி ஆயிடுச்சுடா.
நாளை பண்ண சப்பாத்திலாம் கிடையாது. மீன் பிடிச்சி நூடுல்ஸு இவன் நண்பனை கொண்டு வச்சுருவாங்க
நாளைக்கு வேற இது
யாரு?
லோயிஸை.
பண்டல், மொத்தமாக ஒரு பண்டல்
எங்க போனது வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நூடுல்ஸ் பிஸ்கட் அது நான் ஓகே மட்டும் கொண்டு வந்திருக்கேன்.
முட்டாய். நேற்று முட்டாய் கொண்டு வந்து ரொம்ப நாள் கழிச்சு முட்டாய் கொண்டு வந்தேன்.
ஓகே கொண்டு வந்தா ஒரு பண்டலு அது
நல்லா இல்லை.
அதானே வீடியோ பார்க்க.
எக்ஸ்பீரி ஆனதுடா. ஓகே பெத்தந்த வாடிப்பட்டிக்கு
மொத்தம் சாத்தண்டை வந்துருச்சுடா.
கல் ரொம்ப சூடு.
வேகம்ல நன்மை அப்படி எரிக்கிறாப்புல ஆட்டு
என்னடா எனக்கு
இந்த அவன் இருக்கானடா போதும் சொல்லுவான். இல்லை காட்டு போகிறாங்க.
தமிழ் பையன் டென்ஷன் சாப்பாடு வாங்கி முன்னாடி அடுக்கி வச்சிருப்பேன். இரு இரு, யார் சாப்பிடாது யார் சாப்பிடாது இரு அப்படி சொல்லி
இங்கேருந்து இல்லடா, இங்கேருந்துடா.
அச்சனை ஓடியா ஓடியா உனக்காக நண்டு செஞ்சு இருக்கவா.
ஏ இழுக்க முடியல.
இந்த கஞ்சி இல்லை
ஏ வீடியோ எடுக்கும்போது என்னண்ணே?
வீடியோ எடுக்கும் போது தான் என்ன தேவை பண்ணிட்டு இருக்கேன்.
சொல்லி விட்றான்.
சுரண்டிடவா?
ஆ சீக்கிரம்டா.
கடை சப்பாத்தி முடிஞ்சுச்சு.
யாரா மண்டை நெளிய வச்சுக்கிட்டு
கல் உடஞ்சிடாமடா கட்டுற கட்டுல.
ஏய் தட்டு.
அங்கே நின்னுட்டு எடு.
கடைசியில் உடச்சி விட்டு போகிறேன்.
இல்லை சரியான சொல்கிறேன் நான்.
ஏன்டா
அப்படி சவுண்ட் வந்தா எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும்.
தம்பிக்கு நீ ஊட்டு, தம்பி உனக்கு ஊட்டுவேன். நான் அது ஊட்டிருக்கேன்.